நீ யாருடா சொல்கிறதுக்கு, நான் இப்படி தான் பண்ணுவேண்டா ராணவால பயங்கரமாக டென்ஷன் ஆகி கத்துன சௌந்தர்யா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருமே ராணவ் செஞ்ச காரியத்தினால இப்போ கடுப்பாய் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது தொடர்பான வீடியோவும் வெளியாகி இருக்குது. ராணவுக்கு ரெட் கார்டு கொடுக்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள். பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா பொம்மை டாஸ்க்கு கொடுத்தாலும் கொடுத்தாங்க, ஒரே சண்டையாக இருக்குது. பொம்மை எடுக்கிறேன் அப்படிங்கிற வேகத்தில் ஆளாளுக்கு மோதிக்கிறாங்க. ஏன்டா என்னை அடித்த தள்ளுன இந்த மாதிரி ஒரே சண்டையாக தான் இருக்குது. இன்னைக்கு காலையில் ராணவ அடித்தார் ரயான், பதிலுக்கு ராணவுமே ரயான் அடிக்க பாய்ந்தார். அடித்து விளையாடுங்கன்னு சும்மா சொன்னால் நிஜமாவே அடித்து விளையாடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்களே இப்போ அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இந்த நிலையில் சௌந்தர்யா கோவத்தில் கத்துற மாதிரியான ப்ரோமோ வீடியோ வெளியாகி இருக்குது. பால் பெட்ல இருந்து பொம்மை எடுக்கும்போது ஜெஃப்ரியோட வயித்தை பிடிச்சி அமுக்குனாரு ராணவ். அதை பார்த்த ஜாக்லின் ராணவ கேள்வி கேட்டதான் அவருக்கு கோபம் வந்துருச்சு. நீ பார்க்கல நீ பார்க்கல அப்படிங்கிற மாதிரி கெட்ட வார்த்தை பேசினாரு ராணவ். நீ எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ராணவ் கிட்ட மல்லுக்கு பாஞ்சாங்க சௌந்தர்யா. சௌந்தர்யா கிட்டையுமே கெட்ட வார்த்தை பேசினாரு ராணவ். அதை மியூட் பண்ணி ப்ரோமோ வீடியோவில் எடிட் பண்ணிட்டாரு எடிட்டர். வாயை மூடுன்னு ராணவ் சொல்ல, நீ யாருடா சொல்ல வாயை மூடுன்னு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஃபுல் வால்யூமில் கத்துனாங்க. முதல்ல மரியாதை கொடுக்க கற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க தலையை சிலுப்புறது போல பண்ணி காட்டினாரு ராணவ். அதை பார்த்த சௌந்தர்யா நான் அப்படி தாண்டா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தலையை இன்னமும் அகோரமாக சிலுப்புனாங்க. உடனே ராயன் ராயன் தான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்துட்டு கட்டுப்படுத்தினாரு. ராணவ் கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லாதன்னு ஜாக்லின் சொல்ல சாரின்னு சொன்னார் ராணவ். நானும் உன்னை பட்டுன்னு அரைஞ்சிட்டு சாரி கேட்கவா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் கத்துனாங்க. பிக் பாஸ் வீட்டில் நடந்த சண்டையை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராணவுக்கு ரயானுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்க பிக் பாஸ். ராணவ் ரொம்ப நல்லவர் போல நடிச்சாரு, இப்போ உண்மை எல்லாமே தானாக வெளியே வருது. இந்த வாரம் எத்தனை பேருக்கு எல்லோ கார்டு கொடுக்க போறாரோ விஜய் சேதுபதி. சவுண்டு பயங்கர சவுண்டாக இருக்குதே, ப்ரோமோ வீடியோலாம் தீயாக தான் இருக்குது. ஆனால் எபிசோடில் பார்த்தா தான் உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த ப்ரோமோ எடிட்டர்லாம் நாங்கள் நம்பவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் ஒரு பக்கம் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.